Hello friends, welcome back to Harsh harshini channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் வீடியோ போடுறேன். ஷார்ட்ஸாக போட்டுட்டு இருந்த 2 நாளாக இன்றைக்கி லாங் வீடியோ போடுறேன். எல்லோரும் தீபாவளி நல்லா சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன் நான். இப்போ இன்றைக்கி ரெசிபி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ரொட்டீன் ஒர்க்கு தான் நம்ம வீட்டில். எல்லா ஒர்க்குமே காலையில் முடிஞ்சது. இன்றைக்கி ஹர்ஷன் வந்து தீபாவளிக்கு அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். இவ்வளோ நாள் அவன் வீட்டில் இருந்தனால கொஞ்சம் கலகலன்னு இருந்தது. கொஞ்சம் விஷம் பண்ணாலும் கொஞ்சம் எரிச்சலாக இருந்தாலும் அவன் இருக்கிறது நல்லா இருந்தது. இப்போ அவன் ஸ்கூலுக்கு போனோடனே கொஞ்சம் வெறிச்சோன்னு இருக்குது வீடு. ஹர்ஷன் இப்போ தான் தூங்கி எழுந்து ஏதோ இது நட்ஸ் ஏதோ ஒன்று எடுத்து வச்சுன்னு சாப்பிட்டுட்டு காத்து பார்த்துட்டுருக்கா. இதில் யூடியூப்பில் வந்து காத்து அப்படின்னு ஒரு இது பார்ப்போம், ஒரு பூனைக்குட்டி கதை, அதை பார்த்துட்டுருக்காவோ. உங்கள் வீட்டு குழந்தைங்கள என்ன கதை பார்ப்பாங்கன்றதை சொல்லுங்கள். அதிகமாக இவ காத்து, அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒன்று பார்ப்போம், பானு அப்படின்னு ஒன்று, ஒரு நாய்க்குட்டி, ஒரு கரடி குட்டி மாதிரி ஒன்று, ஒரு முயல் ஒன்று வரும், அது ஒன்று பார்த்துட்டுருப்போம். அது பானு பானுன்னு சொல்லி அதை ஒன்று பார்ப்போம். இது ரெண்டு கதையும் மாற்றி மாற்றி பார்த்துட்டுருப்போம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து சமையல் கிருத்திகா என்ன பண்ணியிருக்கா நம்ம வீட்டில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் அரிசி உப்புமா கலர் இருந்தால் வெங்கல பானையில் நல்லா சூப்பராக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெத்த குழம்பு வச்சுருக்கா, கத்திரிக்காய் போட்டு வெத்த குழம்பு வச்சுருக்கா. அடுத்தது இது வந்து சவு சவு கூட்டுங்க, சவு சவு கூட்டு பண்ணியிருக்கா. குழந்தைகளுக்கு பருப்பு எடுத்து வச்சுருக்கா. இது வந்து ரசம் வச்சுருக்கா, பருப்பு ரசம் தான் வச்சுருக்கா. இதுதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். அரிசி உப்புமா ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருப்பேன், தெரியாதவங்க அதை பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா வாழைப்பழ Halwa. இந்த வாழைப்பழ Halwa வந்து எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க, கனிஞ்சு இருக்கணும் அந்த பழம். நான் ரசாலி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து கற்பூரவள்ளியோ இல்லை ரஸ்தாலியோ இல்லை பச்சை பழமோ இல்லை வந்து நேந்திரம் பழமோ எது வேணாலும் இருக்கணும். பழம் நல்லா ஆனால் கனிவாக இருக்கணும். அதுதான் வாழைப்பழம் அதிகமாக இருக்கிறதுனால இது வீட்டில் ஒன்று அப்பம் செய்வோம், இல்லைன்னா இது செய்வோம். இது சூப்பராக இருக்கும். வாழைப்பழம் போலியும் செய்யலாம், அதுவும் ஒரு நாள் ரெசிபியில் போடுறேன், ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதுவும் சூப்பராக இருக்கும் வாழைப்பழ போலி. இது வந்து Halwa வந்து எப்போ அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். 5 வாழைப்பழங்க நல்லா கனிவாக எடுத்துகிட்ருக்கேன். எந்த வாழைப்பழம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் அதில். அடுத்து வந்து சுகருங்க, ஒயிட் சுகர். அது பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அதுக்கு கரெக்டாக வந்து ஒரு 1/4 கிலோ சுகர் பிடிக்கும் அதுக்கு. எப்படி பார்த்தாலும் 250 கிராம் சுகர் எடுத்துகிட்ருக்கேன். அடுத்தது வந்து நட்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். இதில் பாதாம், பிஸ்தா, அடுத்தது வந்து முந்திரி, இதெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 1/4 கப்பு எடுத்துகிட்ருக்கேங்க.
அடுத்தது கலருக்கு வந்து இந்த ரெட் கலர் கேசரி பவுடர் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் எது வேணாலும் க்ரீன் போடலாம், எது வேணாலும் போடலாம். ஏலக்காய் எடுத்துகிட்ருக்கேன். நெய் வந்து தேவையான அளவு நெய். இதுதான் வந்து இதுக்கு வந்து தேவையான பொருள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இந்த வாழைப்பழத்தை 5 வாழைப்பழத்தை இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கத்தியால் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இல்லை கையால் கூட நீங்கள் பிசைஞ்சு விடலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கணுங்க. மிக்சி ஜாரில் போட்டு அதோட இந்த ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, ஏலக்காய் ஒரு 7-8 ஏலக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த ஏலக்காவே அதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி, ரொம்ப விடக்கூடாது. ஏன்னா வாழைப்பழமே அதுல கொஞ்சம் குழகுழப்பு தன்மை இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். 1/4 டம்ளர் தண்ணி விட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணி மிக்சியில் அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க, நல்லா வந்து இந்த வாழைப்பழம் கட்டி முட்டி இல்லாத நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துன்றது. அரைச்சி எடுத்துட்டோன்னே அடுத்தது பார்க்கலாம். இந்த நான்ஸ்டிக்காக இருந்தாலும் சரி, அடிகனமான ஏதோ ஒரு பாத்திரங்க. இந்த பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா அந்த பாத்திரம் சூடான பிறகு நெய் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 1/4 கப்புக்கு மேலே தேவைப்படுங்க. அதாவது 8 டீஸ்பூன் நெய் தேவைப்படும். முதல்ல ஒரு ஸ்பூன் ஊற்றிடுறேன் நான். ஒரு 2 ஸ்பூன் நெய் முதல்ல போட்டுடுறேன். போட்டுட்டு மோஸ்ட்லி வந்து ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லா அந்த நெய் வந்து உருகினதுக்கப்புறம் பாருங்க, இந்த நட்ஸ் எல்லாத்தையும் போட்டுக்கணும். போட்டு அதில் வந்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கணுங்க. பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்க, இந்த நட்ஸ் எல்லாத்தையும் வறுத்து பொன்னிறமாக வறுத்து ரெடியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மிச்சம் அந்த நெய் இதில் இருக்கு இல்லைங்களா, இந்த நெய்யிலே நம்ம மிக்சியில் ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த வாழைப்பழம், அதை அப்படியே போடணுங்க. போட்டுட்டு நல்லா சுருள சுருள அதை வதக்கணும். அந்த வாழைப்பழத்தோட அந்த ரா ஸ்மெல் போகணும். இல்லைன்னா ஒரு மாதிரி பழவாடை அடிச்சிட்டே இருக்கும். அடிச்சிட்டே இருந்தால் அது ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு அந்த வாடை வந்து பழ வாடை பிடிக்காது.
வாழைப்பழம் சாப்பிடும்போது அந்த வாடை வந்தால் போதும், மற்ற நேரத்தில் ஏன் வருது இதுலலாம் அப்படின்வாங்க. அதனால் நம்ம வந்து அந்த பழ வாடை சிம்மிலேயே வச்சுட்டு நம்ம அந்த வாடை போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிட்டே இருக்கணுங்க. இந்த நான்ஸ்டிக் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்படியே அந்த கட்டியெல்லாம் தட்டி அப்படியே கெட்டித்தன்மை வந்துடும். அதை நம்ம என்ன செய்யணும்னா, இந்த இது இருக்குது பார்த்தீங்களா நெய், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். 8 ஸ்பூனில் ஏற்கனவே 2 ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பழ ஸ்மெல் போக போக அந்த நெய்யிலேயே இது வந்து வதங்கணுங்க. தண்ணியே விடக்கூடாது, அதுக்கு நெய்யிலேயே வதங்கணும். கைவிடாத கிளறணும், அடி பிடிக்கக்கூடாது. கை கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். அது இப்போ கூட தெரியாதுங்க. ராத்திரி படுக்கும்போது பார்த்திங்கன்னா கை ரொம்ப வலிக்கும். அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெசிபி சூப்பராக வந்துடும். ஆனால் நல்லா பிகினர்ஸ் கூட நல்லா வந்து இதாகாமல் வந்துடுங்க. ஃபெயிலியர் ஆகாமல் நல்லாவே வந்துடும். உங்களுக்கு சொதப்பாது, அழகாக வந்துடும். அதனால் தைரியமாக பண்ணலாம் அந்த ரெசிபி. திரும்பவும் இன்னும் ஒரு ஸ்பூன் நம்ம வந்து நெய் போட்டுக்கலாம். சரியா? திரும்ப நெய் போட்டோன்னா அந்த நெய் வந்து எவ்வளோ போட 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 நிறைய உள்ள இழுத்துக்கோங்க இது. சரிங்களா? இப்போ வந்து நல்லா இது வறண்டு நல்லா கெட்டியாக வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வறண்டு கெட்டியாக வரும். அந்த பழ ஸ்மெல்லுக்கு அந்த நெய், இந்த பழம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காய், இது மூணும் சேர்ந்து அந்த மணம் இருக்குது பார்த்தீங்களா? செய்யும்போதே எடுத்து சாப்பிடணும் போல இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இந்த சுகர் இருக்குது இல்லைங்களா, சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுகர் ஆட் பண்ணும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் தளத்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் அது கொதிக்க கொதிக்க கெட்டியாயிடும். இது என்னடா அது நீர்த்து போச்சே அப்படின்னு பயப்படாதீங்க. அது நல்லா கெட்டியாயிடும். கிளற கிளற கொதிக்க கொதிக்க நல்லா கெட்டியாயிடும்.
நீங்கள் வந்து இதுக்கு பதில் சுகருக்கு பதில் வெல்லம் போட்டும் பண்ணலாங்க. வெல்லம் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதில் வந்து ஜவ்வரிசியை நீங்கள் பொடி பண்ணியும் இதில் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
It helps the speaker lead his audience into the scene he describes by creating an imaginary picture. Usually it's something that moves.
இந்த பதம் வந்து பாருங்க, நாலு பக்கமும் கொதிக்குது பாருங்க. இந்த திருநெல்வேலி Halwa வோட நல்லா சூப்பராக இருக்குங்க. என்ன ஒன்று, அந்த பழத்தோட ஸ்மெல் போகிற வரலும் நம்ம அதை வந்து கிளறணும். இது கிளறது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி Halwa வோட இதுதான் ஜாஸ்தி உங்களுக்கு. கோதுமை Halwa வோட இதுதான் அதிகமாக இருக்கும். பட் அந்த ஸ்மெல் போய் அந்த பதம் வந்துச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இந்த கொழகொழப்பு தன்மை அப்படியே வரும் உள்ள. ஒரு 5 நிமிஷம் கைவிடாத கிளறுனா அந்த பதம் வந்துடும் உங்களுக்கு. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் விட்டுக்கணும். இந்த பதத்தில் விட்டோம்னா சரியாக இருக்கும். இந்த டைமில் இன்னொரு ஒரு ஸ்பூன் நெய் இதில் ஊற்றிக்கலாம். சரிங்களா? இது நல்லா இது ஒரு அரை கிலோ அல்வாக்கு கிட்டத்தட்ட வருங்க. ஒரு 5 வாழைப்பழத்துக்கு ஒரு விசேஷ நாளில் செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வேணுன்னா நீங்கள் கேக் மாதிரி கூட போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து அது வந்து அடுப்பில் வச்சு கிளறி கொஞ்சம் கெட்டியானோடனே, ரொம்ப கெட்டியாகணும். கெட்டியானோடனே அது வந்து கேக் மாதிரி போட்டுக்கலாம் நம்ம. இது வந்து இதில் வந்து கொஞ்சம் இலகலாக இருக்கும்போது கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அதுக்கு முன்னாடி எடுத்தோம் அப்படின்னா ஒரு கப்பில் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டோம்னா அப்படியே ஸ்பூனால் எடுத்து எடுத்து நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கல்யாண வீடுகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த Halwa. இப்போ இந்த இது வந்து ரெடிங்க. பாருங்க, ரெடி. இது மேலே இந்த நட்ஸ் எல்லாம் இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் தூவிடணும். இது ஒரு பவுலில் அழகாக எடுத்து வச்சிட்டோம்னா முடிஞ்சது, அவ்வளோதான்.
அவ்வளோதான் பாருங்க, ரெடி. ஒரு தடவை நம்ம இப்போ ரீகேப் பார்த்துடலாம். இப்போ ரீகேப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வாழைப்பழங்க, ஒரு 200 கிராம்லேருந்து 1/4 கிலோ இருக்கும். அந்த வாழைப்பழத்தை நான் நல்லா வந்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 7-8 ஏலக்காய் போட்டு நல்லா போட்டு அடிச்சுக்கணுங்க. மிக்சியில் நல்லா ஸ்மூத்தாக அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு ஒரு பவுலில் வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்தையும் போட்டு நட்ஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகணும்னு எடுத்து வேறு ஒரு பவுலில் வச்சுக்கணும் வறுத்துட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்மூத்தாக வாழைப்பழத்தை வந்து மிக்சியில் வந்து அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஊற்றி இன்னும் 2 ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலரணுங்க. கலரிட்டே இருக்கணும். ஒரு கெட்டியான ஒரு பதம் வரும்போது நம்ம வந்து அதில் வந்து சர்க்கரை 1 கப்பு சர்க்கரை அது கரெக்டாக இருக்கும். இப்போ 1 கப்பு அந்த அரைச்ச அந்த இது இருந்தது, விழுது இருந்தது, அதே மாதிரி 1 கப்பு சர்க்கரை உங்களுக்கு அந்த சர்க்கரையை போட்டு அது நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. கிளறினோடனே சர்க்கரை போட்டோன்னே கொஞ்சம் நீர்த்த மாதிரி ஆகும், பயப்பட வேண்டாம். கிளற கிளற கெட்டியாகிடும். அந்த பழத்தோட அந்த ராஸ்மல் போனதுக்கப்புறம் போகிற வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும். கிளறிட்டே இருந்தோடனே அது நல்லா ரெண்டு ரெண்டு நடு நடுவில் ரெண்டு கெட்டியாக கெட்டியாக நம்ம என்ன செய்யணும், நெய் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக ஊற்றிக்கணும். 8 ஸ்பூன்லேருந்து 10 ஸ்பூன் வரைக்கும் நெய் பிடிக்குங்க. அது ஊற்றிட்டு ஒரு 1/4 கப்புன்னு வச்சுங்களேன் நெய், ஒரு 2 ஸ்பூன் திரும்ப நெய் விட்டு நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா நல்லா பந்து மாதிரி வருங்க. அந்த வர்ற சமயத்தில் நம்ம வந்து இந்த என்ன பண்ணோம், அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லைங்களா, அதையும் அதில் ஊற்றணும். ஊற்றினா அது வந்து ஒன்று சேர அந்த பழமும் அந்த சர்க்கரை பாகு அந்த பழம் இது பழம் அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஒரு கன்ஸ்டன்ட்டு எல்லாம் வந்து உங்களுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். ஒன்று சேர்றதுக்கோசரம் தான் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கூட ஊற்றுறது. அது கொஞ்சமாக கரைச்சி ஊற்றி ஒரு 3 ஸ்பூன் போட்டு ஊற்றிருக்கேன் நான் இன்றைக்கி. 3 ஸ்பூன் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் இருக்கும், அவ்வளோதான். போட்டு நல்லா ஊற்றி நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணுங்க. கிளறிட்டே இருந்து திரும்ப 2 ஸ்பூன் நெய் விட்டோம்னா நல்லா பந்து மாதிரி வந்துடும். அப்புறம் வந்து ஃபுட் கலர் போட்டு அது நல்லா கிளறி விட்டு வேறு ஒரு பவுலில் நல்லா போட்டுக்கணுங்க. உங்களுக்கு வந்து கேக் போடணும் அப்படின்னா 2 மணி நேரம் கழிச்சு நீங்கள் கேக் மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே ஸ்பூனாலே எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குங்க. கல்யாண வீடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக இப்போ இதுதான் போயிட்டுருக்கு. இதான் ட்ரெண்ட் இன்றைக்கி, வாழைப்பழ Halwa தான். அதனால் வந்து எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன் நான். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.